பக்த அடியார்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் மகா சிவராத்திரியை வருடந்தோறும் கொண்டாடுகின்றோம். இது இந்துக்களை பொறுத்த மட்டில் விசேஷமான ஒரு விழாவாக காணப்படுகின்றது, உற்சவமாக, முக்கியமான உற்சவமாக காணப்படுகின்றது. சிவனுக்கு பொதுவாக நந்தியை வாகனமாக காட்டியிருக்கின்றார்கள். இந்த எல்லா ஆலயத்திலும் சிவன் மூலஸ்தானத்துக்கு முன்னால் நந்தியை காட்டியுள்ளார்கள். சிவன் நந்தியை வாகனமாக பயன்படுத்தியதாக சொல்லப்படுகின்றது. உண்மையில் நாங்கள் இதை பார்ப்போம் என்றால் இதில் ஆழமான அர்த்தம் இருக்கின்றது. சிவன் ஏன் நந்தியை வாகனமாக பயன்படுத்தினார்? அது ஏன் அவ்வாறு காட்டப்பட்டுள்ளது? சிவன் என்று சொல்லும் பொழுது அரு உருவமானவர் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது அவருக்கென்று உருவம் கிடையாது. அதாவது இந்த பௌதீக கண்களால் பார்க்கக்கூடிய உருவம் கிடையாது. ஆனால் அவருடைய உருவம் சூட்சுமமான ஒரு ஜோதி சுரூபம். அதனால்தான் அவரை பரமாத்மா, ஆதி அந்தமில்லா அருட்பெரும் ஜோதியாக சொல்வார்கள். அதே நேரத்தில் அவர் இந்த உலகத்தில் எப்பொழுது எல்லாம் அதர்மம் தலை தூக்குகின்றதோ அப்பொழுது இந்த உலகத்தில் அதர்மத்தை அழை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதாக சொல்லப்படுகின்றது. சிவன் பிரம்மா மூலமாக படைக்கின்றார் என்று கூறுவார்கள். இதிலே பிரம்மா என்று சொல்லும் பொழுது ஒரு வயதான தோற்றத்தில் ஒருவரை காட்டியிருப்பார்கள். அவருடைய கைகளில் ஏடுகள் காட்டப்பட்டிருக்கும். சிவன் பிரம்மா மூலமாக ஞானத்தை கொடுக்கின்றார். சிவனுக்கென்று தனியாக எந்த ஒரு உடலும் கிடையாது. அப்ப அதனால்தான் மக்களுக்கு உண்மையான ஆன்மீக ஞானத்தை கொடுப்பதற்காக பிரம்மாவின் சரீரத்தை சிவன் பயன்படுத்துகின்றார். அதனைத்தான் பாக்கிய ரதம் என்று கூட பிரம்மாவை கூறுவார்கள். ஏனென்றால் சிவன் பிரம்மா மூலமாக அவருடைய உடலின் மூலமாக வந்து இந்த ஞானத்தை எங்களுக்கு அருளுகின்றார். அதன் ஞாபகார்த்தமாகத்தான் சிவன் ஆலயங்களில் சிவனுக்கு சிவலிங்க வடிவமாகவும் வைத்து அவருக்கு முன்னால் நந்தியையும் காட்டியிருக்கின்றார்கள். எப்பொழுது சிவன் இந்த பிரம்மாவின் மூலமாக இந்த ஞானத்தை கொடுக்கின்றாரோ அது உண்மையான கீதை என்று சொல்லப்படுகின்றது. அந்த கீதையின் மூலமாக, அந்த சிவனின் வாசகம் மூலமாக எங்களுடைய அறியாமை என்ற இருள் நீங்கி எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படுகின்றது. உண்மையான அர்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். உண்மையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்கின்றோம். அதாவது நாம் யார், நாம் யாருக்கு சொந்தம், நாம் எதற்காக இந்த பூமியில் இருக்கின்றோம்? பல கேள்விகளுக்கு இந்த ஞானத்திலிருந்து நாம் பதில்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.